ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jiya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி ஒரு மஞ்சள் பூசணிக்காய் வச்சு தான் ஒரு எரிசேரி எப்படி செய்யலாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மஞ்சள் பூசணிக்காவை 1/4 கிலோ எடுத்து அதை சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு முறி தேங்காய் திருவி அதில் பாதியாக பச்சையாக போட போகிறோம். மீதியை வந்து அதில் ஒரு பச்சை மிளகா, ஜீரகம், மஞ்சள் போட்டு மசாலா அரைக்க போகிறோம். மஞ்சள் பூசணிக்காய் இனிப்பாக இருக்குங்கிறதுனால நம்ம உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஆனால் அந்த கூட்லேயும் நம்ம வந்து காரப்பொடி சேர்க்க போகிறோம். அதனால் அந்த மசாலா அரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மஞ்சள் பூசணிக்காவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி, அது வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி அதுலேயும் கொஞ்சம் காரப்பொடி போடுறோம். நான் சக்தி மசாலா மிளகாய் வத்தல் பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் பூசணிக்காய் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குங்கிறதுனால நான் இதுலேயும் கொஞ்சம் காரப்பொடி யூஸ் பண்ணி அதை வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடுச்சு. மசாலாவும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கடாயில் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இந்த கூட்டு வந்து தாளிச்சிருக்கேன். இந்த எரிசேரியை தாளிச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் இந்த இதுக்கு அருமையாக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு, அதில் கொஞ்சம் காயப்பொடியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சையாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயும் போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். அந்த தேங்காய் அந்த நல்லா வறுபடணும். தேங்காய் வந்து நல்லா கோல்டன் கலருக்கு வறுபடணும். அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெய் வாசனைக்கும் அந்த தேங்காய் போட்டு வறுக்கும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூசணிக்காயும் அது கூட போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா, ஜீரகம், மஞ்சள், தேங்காய் போட்டு அந்த மசாலா இதோடு போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அருமையான மஞ்சள் பூசணிக்காய் எரிசேரி ரெடி ஆயிரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.